ஆவணி மாதம் பௌர்ணமி முதல் புரட்டாசி மாதம் அமாவாசை வரை உள்ள பதினைந்து நாட்கள் மகாலயபட்சம் என்று அழைக்கப்படும். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களை வணங்கி வந்தால் நம் வாழ்க்கை விருத்தி அடையும். எந்த திதியில் என்ன பண்ணால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பிரதமை திதியில் தர்ப்பணம் செய்தால் பண கஷ்டம் தீர்ந்து பணம் வந்து சேரும். ரெண்டாவது நாளான துவிதியை திதியில் தர்ப்பணம் செய்தால் பிறக்கும் குழந்தையின் குணநலன் சிறப்பாக இருக்கும். மூன்றாம் நாளான திருதியை திதியில் தர்ப்பணம் செய்தால் நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நான்காம் நாளான சதுர்த்தி திதியில் தர்ப்பணம் செய்தால் எதிரிகளின் தொல்லை இல்லாமல் வாழலாம். ஐந்தாம் நாளான பஞ்சமி திதியில் தர்ப்பணம் செய்தால் செல்லும் சேரும் நியாயமான சொத்துக்கள் கிடைக்கும். வீடு நிலம் முதலான சொத்துக்கள் வாங்கி செல்வ செழிப்புடன் வாழலாம். ஆறாம் நாளான சஷ்டி திதியில் தர்ப்பணம் செய்தால் பேரும் புகழும் கிடைக்கும். ஏழாம் நாளான சப்தமி திதியில் தர்ப்பணம் செய்தால் உத்தியோகத்தில் தலைமை பதவி கிடைக்கும். தடைப்பட்ட புய பதவி உயர்வு கிடைக்கும். எட்டாம் நாளான அஷ்டமி திதியில் தர்ப்பணம் செய்வதால் அறிவாற்றல் பெருகும். ஒன்பதாம் நாளான நவமி திதியில் தர்ப்பணம் செய்வதால் திருமண தடை நீங்கும். சிறந்த வாழ்க்கை துணை அமைவார்கள். குடும்பத்திற்கேற்ற மருமகள் அமைந்து புத்திசாலியான பெண் குழந்தைகள் பிறக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பத்தாம் நாளான தசமி திதியில் தர்ப்பணம் செய்தால் நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். பதினொன்றாம் நாளான ஏகாதசி திதியில் தர்ப்பணம் செய்தால் படிப்பு, விளையாட்டு மற்றும் கலையில் வளர்ச்சி அடைவார்கள். பன்னிரெண்டாம் நாளான துவாதசி திதியில் தர்ப்பணம் செய்தால் தங்க நகைகள் சேரும். விலையுயர்ந்த ஆடை சேர்க்கை உண்டாகும். பதிமூன்றாம் நாளான திரியோதசி திதியில் தர்ப்பணம் செய்தால் பசுக்கள், விவசாய அபிவிருத்தி, தீர்க்காயுள், ஆரோக்கியம், நல்ல தொழில் போன்றவற்றை சிறப்பாக இருக்கும். பதினான்காம் நாளான சதுர்த்தசி திதியில் தர்ப்பணம் செய்தால் ஆயுள் விருத்தியாகும். நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். எதிர்கால தலைமுறையினருக்கு நன்மை உண்டாகும். பதினைந்தாம் நாளானது மகாலய அமாவாசை. மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் செய்தால் நமது முன்னோர்கள் ஆசையுடன் நமது வாழ்க்கையும் நமது குழந்தைகள் வாழ்க்கையும் உயர்வு பெறும். மேற்கூறிய திதிகள் செய்த அத்தனை பலன்களும் அமாவாசை என்று செய்வதால் கிடைக்கும். மகாலய பட்ச காலத்தில் நாம் இவ்வாறு ஒவ்வொரு திதியினையும் அறிந்து அதற்கேற்ப நாம் த தர்ப்பணம் செய்தால், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் முன்னோருடைய ஆசி நமக்கு கிட்டும். நம்ம வாழ்வும் வளம் பெறும்.